Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 30வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்தது தான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே என்று அழகுற அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. செவ்வான் உருவில் திகழ், செம்மையான வான உருவத்துடன் விளங்கும் வேலவன் வேல் கொண்டிருக்கும் பெருமான் அன்று அந்நாளில் ஒவ்வாதது என இந்த உபதேசத்துக்கு நிகரானது வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படி உணர்வித்ததுதான் உபதேசத்தால் உணர்த்திய சுவானுபூதியை அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் அங்ஙனம் உபதேச முறையில் தமக்குள் உள்ளுணர்வால் உணர்வது அல்லாமல் ஒருவருக்கு எவ்வாறு இசைவிப்பது? அதனை மற்றொருவருக்கு வார்த்தைகளால் எப்படி சொல்ல முடியும்? முடியாது என்பதே ஆழ்ந்த கருத்தாக உள்ளது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. செம்மையான ஞானவானாகிய திருவுருவுடன் விளங்குகின்ற வேலாயுதக் கடவுள் அந்நாளில் குருவடிவாய் வந்து எனக்கு உபதேசித்து உணர்த்திய சமானமில்லாத அனுபூதியை அந்த முறையில் உணர வேண்டுமே அன்றி அதனை இத்தன்மைத்து என்று வெறும் வார்த்தைகளால் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது என்பதாக பொருளமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் செவ்வான் உருவில் திகழ் வேலவன் என்பதாகும். மேற்கடற்கரையில் நின்றால் கதிரவன் கடலில் முழுகுகின்ற பொழுது வானம் ஒரே செக்கச் செவேல் என்று இருக்கும், கண்கொள்ளாத காட்சியாக விளங்கும். அங்கே பிறைமதி தோன்றும். முருகப்பெருமானின் திருவுருவம் அந்த செவ்வானம் போல் திகழ்கின்றதாம். அந்த பிறைமதி போல் வேல் காட்சி தருகின்றதாம்.
இறைவனுக்கு உவமை கூற முடியாது. அவனுக்கு ஒப்பான ஒரு பொருள் ஏது? எதுவும் இல்லை. அப்பரம்பொருளை நேரில் தரிசித்த அடிகளார் தரிசிக்காத நமக்கு அறிவிக்க எண்ணுகின்றார். தெரிந்ததை கொண்டு தெரிவிக்கின்றார். நாம் கண்ணால் பார்க்கின்ற செவ்வானை சுட்டி காட்டுகின்றார். சிவபெருமான் பகல் போல் திருநீறு பூசிய திருமேனியுடன் வெளேல் என்று திகழ்கின்றார். உமாதேவியார் பசுமையாகிய மரகத நிறத்துடன் திகழ்கின்றார். இருவருக்கும் இடையே சிவந்த மாலை போல் வேலவன் விளங்குகின்றார். ஏலவார் குழல் இறைவிக்கும் எம்பிரான் தனக்கும் பாலனாகிய குமரவேள் நடுவுறும் பான்மை ஞால மேலுறும் இரவொடு பகலுக்கு நடுவாய் மாலையானது ஒன்று அழிவின்றி வைகுமாறெக்கும் என்று கந்தபுராணம் கூறுகிறது. முருகவேள் செம்மை நிறமுடையவர். வெறும் செந்நிறம் இது வெளிப்பொருள். உட்பொருள் ஒன்று உண்டு. செவ்வான் என்பது புறக்கண்ணால் பார்க்கின்ற இந்த பூதவான் அன்று, அகக்கண்ணால் பார்க்கின்ற ஞானவான் ஆகும். ஞானவான் என்பது 36 தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்டு இரவு பகலின்றி பேரொளியாய் விளங்கும் தூவெளியாகும். இதை பரவெளி, வெட்டவெளி, ஞானாகாசம், சிற்பர வியோமம், திருச்சிற்றம்பலம், சிதம்பரம் முதலிய சொற்களால் தமிழ் மறைகள் கூறுகின்றன. எவ்வாறு காண்பான் அறிவு தனக்கெல்லை அவ்வாறு அருட்செய்வன் ஆதியரன் என்னும் ஒவ்வாத மன்றுள் உமைகாண ஆடிடும் செவ்வானில் செய்யச் செழுஞ்சுடர் மாணிக்கம் என்று திருமந்திரம் அழகாய் கூறுகிறது. மின்னிய தூவொளி மேதக்க செவ்வொளி என்றும் திருமந்திரம் கூறுகிறது. அரிய பெரிய தவம் புரிந்த அருணகிரிநாதருக்கு முருகன் அருட்குருவாகி தோன்றிய பொழுது செக்கச் செவேல் என்று தூவெளி ஒளியாகிய திருமேனியுடன் காட்சி தந்து பரஞானத்தை வழங்கி உபதேசத்தால் உணர்த்தி அவருடன் இரண்டரக் கலந்து அனுபூதியை வழங்கி அருளினார். ஞானமே வடிவாகியவன் முருகப்பெருமான். ஆதலால் திகழ் வேலவன் என்று பெருமான் திருக்கரத்தில் உள்ள வேலை குறிக்கின்றார். மணிவாசகப் பெருமானுக்கு திருப்பெரும் துறையில் இறைவன் குருவடிவாக எழுந்தருளிய போது அவர் கண்ட காட்சியையும் இவ்வாறே கூறுகின்றார்.
உன்னை தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே என்று திருச்சதகத்திலும் செந்தழல் புரை திருமேனியும் காட்டி என்று திருவெம்பாவையிலும் பாடுகின்றார். தொடரும் சொற்றொடர் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் என்பதாகும். அன்று தனக்கும் முருகனுக்கும் மட்டுமே தெரிந்த நாள் அது. முருகன் அருணகிரியாருக்கு உபதேசத்தால் உணர்த்தி அருளினார். அது உரையற்ற வான்பொருள். வாக்கும் மனமும் இறந்த இடத்தில் நிகழ்வது. நூலறிவும் அற்ற அமைதியில் காண்பது. உரையவிழ உணர்வவிழ உளமவிழ உயிரவிழ உளப்படியை உணருமவர் அனுபூதியானதுவும் என்று சீர்பாத வகுப்பில் கூறுகிறார். முருகன் குருவாய் வந்து உணர்த்தி அருளிய அனுபவத்தை கந்தரலங்காரத்தில் 61வது பாடலிலும் கூறுகிறார். வரையற்ற அவுணர் சிரமற்று வாரிதி வற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதமும் அற்று உரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயம் அற்று கரையற்று இருளற்று எனதற்று இருக்கும் அக்காட்சியதே என்று கூறுகிறார். திருமந்திரத்தில் திருமூலரும் உரையற்று உணர்வற்று உயிர் பரமற்று திரையற்ற நீர்போல் சிவமாதல் தீர்த்து கரையற்ற சத்தாகி நான்கும் கடந்த சொரூபத் திருத்தினன் சொல்லிறந்தோமே என்று கூறுகிறார். இனிய மாம்பழத்தை ஒருவன் உண்டான். உண்ணாதவன் பழம் எப்படி இருக்கிறது என்று கேட்டான். இனிப்பாக இருக்கிறது என்றான். இனிப்பு எப்படி உள்ளது என்றான். அதை எப்படி சொல்ல முடியும்? உண்டால்தானே தெரியும். நாவினால் மட்டும் அச்சுவை உணர்வை வரையறுத்து கூற முடியாதே. பொறிபுலன்கள் யாவும் கடந்த அனுபவத்தில் விளைகின்ற அனுபூதி இன்பத்தை எவ்வாறு உரைக்க முடியும் என்று கேட்கிறார். தொடரும் சொற்றொடர் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே என்பதாகும். அனுபவத்தில் விளையும் ஞான இன்பத்தை கூற வார்த்தைகளே கிடையாது. அவரவர்கள் தத்தம் அனுபவத்திலேயே அதனை உணர்தல் வேண்டும். நெருப்பில் கை வைத்தவனே அதன் வெப்பத்தை உணர்வான். நீரில் கை வைத்துக் கொண்டிருப்பவன் எப்படி உணர முடியும்? அந்த அனுபவம் காண்பான், காட்சி, காட்சி பொருள் என்ற திருஞான ஞேயம் ஆகிய முப்பாழும் கடந்த இடத்தில் விளைவது சொல்லிறந்த பூரணம் ஆகும்.
ஞானாகாரத்தினொடு ஞேயம் அற்ற ஞானுருவும் நழுவாமல் நழுவி நிற்கும். ஆனாலும் இதன் பெருமை எவர்க்கு யார் சொல்வார்? அதுவானால் அது ஆவர் அதுவே சொல்லும் என்று தாயுமானவர் சிறப்புறக் கூறுகிறார். எங்கன் இருந்தது என்று எவ்வண்ணம் சொல்லுகேன், எங்கன் இருந்ததென்றுந்தி பர, அறியும் அறிவதென்று உந்தி பர என்று திருவுந்தியார் கூறுகிறது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்பது ஆன்றோர் கூற்று. முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். மகட்குத் தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே என்று திருமந்திரம் கூறுகிறது. முருகவேள் உணர்த்திய ஞான அனுபூதி நிலையை அவரவரே அனுபவித்து உணரலாமே அன்றி அது உரையால் உரைக்கும் தரமன்று என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 31வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 30வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.